அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி 18வது பாடல். பரம கருணா பம்பரம் தற்பதம் கன சொற்பததிதம் இன்ப வடிவம் என்று வள்ளல் பெருமான் எழுதிய 18வது பாடல் திருவடி புகழ்ச்சி. இதனுடைய உரை விளக்கம். பரம கருணா பரம் தற்பதம், இதுவரை சொல்லி வந்த கடவுள் மெய்வடிவம் இங்கு வெளியாக்கப்படுகிறது. அது பரம மேலான கருணை அல்லது தனி பெரும் கருணை ஆகாசமாகவும் அதுவே பதம் என்னும்படி ஆகி திகழ்கின்றதாம். எங்கும் நிறைந்த எல்லாம் வல்ல கடவுள் தானே ஆன்ம சிற்றணு வடிவில் சிரநடு பகர பீடம் மீது கருணை வான் பொருளாய் மிளறுகின்றார். பகர வண்ண பீடமே இடமாகவும் இதன் மீது ஒளிர் தகராகாசம் எங்கும் நிறையாகாசத்தின் ஒரு சிறிய கூறு தனி கருணைவான் வடிவாகவும் அதுவே தாவாகவும் மா என்னும் மௌனாந்த ஜோதிமயமாய் திகழ்ந்து கொண்டுள்ளதாம். ஆகவே இந்த கருணை வான் பதம் உண்மையில் கடவுள் அனுபவம் முழுமையாக வெளிப்படுத்த விளங்குகின்ற திருவுருவமாகும். இப்பதம்தான் கடவுள் மெய்ய உருவம். இந்த பதமாகிய மெய்ப்பொருள்தான் புறத்திலே அது அல்லது தத் என மறை ஆகமங்கள் பறைசாற்றி உள்ளன. அது நீ தத்துவமசி என்பதில் தத் பத பொருள் இதுவென கருணை வான்வெளி நின்று கண்ட அனுபவியாது வாய்க்கால் சொல்லியும் வாக்கால் சொல்லியும் மனதால் பாவித்தும் வீண் போய்விடக்கூடாது. இப்பத நிலையில் ஆன்ம அணுவாயிருப்பது எங்கும் நிறைப்பதியினுடைய பூரண உண்மை கொண்டது அதுவாகும். இதனால்தான் இதனை கடவுள் ஆன்மா என இரண்டர ஒன்றாய் வியந்து வியந்து பலகாலும் குறிக்க நேர்ந்தது. கன சொற்பதாதிதம் இன்ப வடிவம். இந்த மேலே சொன்ன பேசிய சொல்லக்கூடிய கருத்துக்களை எல்லாம் பத உண்மை கொண்ட கடவுள் வடிவம் பெற்று எழுத்து சொல் வடிவமாகவும் ஒலி ஓசை இயல்பாகவும் கண்ணுக்கும் மனதுக்கும் புலனாதாக இல்லை. அங்கனம் குறித்ததெல்லாம் உபாய முறையே. சத் விசார ஞானத்தால் உண்மை ஒருவாறு உணர்த்தி கொள்ள முடியும். அதற்கு மேல் அருள் அனுபவத்தினால் தான் இக்கடவுள் பத வடிவின் அனுபவம் மெய்யின்பமாய் அனுபவிக்க முடியும். இக்கருத்தே இங்கு கன சொற்பதாதிதம் இன்ப வடிவம் என்று உள்ளார். பிரிதோரிடத்திலே அருளால் அருளுகின்ற அருளுகின்ற பொழுதெங்கே அனுபவமாது என்னடி தாயே, திருவருள் மறு அருள் திரியா திரியும் திருநட இன்ப இற்றி அறியாயோ மகளே. அடுத்து வள்ளல் பெருமான் சொல்றாரு, அறிவாலே அறிவினை அறிகின்ற பொழுதெங்கே அனுபவமாகின்றது என்னடி தாயே, செறிவால் பிரிவால் தெரியாது தெரியும் திருவருள் உருவம் அன்றறியா மகளே என்றும் குறித்துள்ளார் வள்ளல் பெருமான். ஆகவே கடவுள் பத உண்மை வடிவை மெய்யறிவால் உணர்ந்து மெய் அறிவால் பெற்று இன்புற வேண்டுவது திருவருள் ஆணையாம். இந்த கடவுள் பதம் ஆகிய மெய் உருவு மையமாக வைத்துத்தான் திருவடி புகழ்ச்சி அலங்கரிக்கப்பட்டு உள்ளதாம். இப்பெரும் புகழ்வாவில் பதம் என்ற பதம் ஒருவாறு 180 முறை பிரயோகிக்கப்பட்டு உள்ளது ஒரு பெரும் வியப்பே. இச்சிறப்பின் குறிப்பு பிரிதோரிடத்திலே காணலாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். பரம கருணாம்பரம் தற்பதம் கன சொற்பதாதிதம் இன்ப வடிவம் என்று இந்த 18வது பாடலில் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. அதற்கு வள்ளல் பெருமான் அருளால் அருளை அருளுகின்ற பொழுது ஒருவனுடைய அன்பும் கருணையும் பூற்றெடுக்கும் போது அவனுக்கு அருள் பூரிக்கும் என்று ஒரு பெண்ணிடம் பேசுவதாக பெண்ணை குறித்து பேசுகிறார். அறிவினால் அறிவினை அறிகின்ற பொழுதெங்கே அனுபவம் ஆகின்றது என்னடித்தாயேன்னு ஒரு சொற்றொடை சொல்றார். ஆகவே எல்லாத்தையும் அறிந்து கொள்ளக்கூடிய மனதை உபாய முறையிலே செல்லாமல் வடிவமாக எழுத்தாக சொல்லாக சொல்லாமல் நமக்குள்ளாகவே தனக்குள்ளாகவே உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு உண்மையான முழுமை பேரை நான் அடைய வேண்டும். அதற்கு தான் சொல்லுவாங்க, மூச்சை கவனி பேச்சை குறை. நமக்குள்ளாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த உயிர் காற்று, மூச்சு காற்று கவனித்தால் மரணமில்லா பெருவாழ்வு நமக்கு கிடைக்கும். மரணமில்லா பெருவாழ்வு கிட்டினால் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய தரிசனம் கிடைக்கும். இதையெல்லாம் செய்யணும்னா என்ன பண்ணணும்? ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். யாருக்கெல்லாம் பசிபாடு தீக்கிறோமோ, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று வள்ளல் பெருமான் பாடியது போல ஜீவகாருண்யம். அப்போ நமக்கு சாவி எங்க இருக்கு? ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல்னு சொல்றார் வள்ளல் பெருமான். ஆகவே பசியாற்றி வைத்தல். அப்போ நம்ம பார்க்குற பொருள்கள் நிறைய பேர் இன்னைக்கு மனிதன் போதும் என்று சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்றுன்னா எதுனா உணவு. அதுக்கு மேலே சாப்பிட முடியாது, நெஞ்சு அதுக்கு மேலே ஓரளவுக்கு தான் சாப்பிட முடியும். வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அந்த உணவை பசிப்பாடை தீர்த்து, அதுவும் அடுத்தவங்கிட்ட நன்கொடை பெற்று ஜீவகாருண்யம் போடுவதை விட ஒருவன் முக்தி அடைய வேண்டும் என்றார். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஜீவகாருண்யத்திற்காக அங்கங்கே நன்கொடை பெற்றுக்கொண்டு இவர்கள் போடுகிறார்கள். அப்படி போடுகிற உணவு சுத்தமான உணவாக இருக்கா, தூய்மையான உணவாக இருக்கா, தெய்வீக சிந்தனை இருக்கா? அப்படி போட்ட உணவுக்கு ஃபுட் பாய்சன் சொல்லக்கூடிய உணவில் அந்த தீங்கியல் ஏற்படாது. நிறைய இடத்துல போடுறாங்க, ஃபுட் பாய்சன் ஆயிடுதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யான்னு தெரியல. வள்ளல் பெருமானுக்கே வெளிச்சம். சில பேர் என்ன சொல்கிறதுன்னே தெரியல. ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். நிறைய பேர் பேசிட்டு என்ன மாதிரி பேசிட்டு போகக்கூடாது. நானும் பேசிட்டு போல ஒவ்வொரு மாதமும் என்னால் முடிந்த, என் தகுதிக்கு முடிந்த அளவுக்கு ஜீவகாருண்யம் பண்ணுறேன். அதே மாதிரி ஒவ்வொருவரும் பண்ணணும்னா யார்ட்டையும் கேட்கறது இல்லை, யாரும் கொடுக்கவும் மாட்டாங்க, மனம் வராது. ஆகவே ஜீவகாருண்யத்தை நான் செய்ய செய்ய எனக்கு அருளை கொடுக்கிறார் வள்ளல் பெருமான். புகழை கொடுக்கல, அருளை கொடுக்கிறார். ஆகவே அருளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நற்காரியம் ஜீவகாருண்யம். அப்போ அந்த ஜீவகாருண்யை தொடர்ச்சியாக செய்யக்கூடியவர்களுக்கு மோட்ச வீட்டின் திறவுகோல் திறக்கும். மூச்சை கவனி பேச்சை குறை என்ற போது தனக்குள்ளாகவே கதாகதம் செய்து அந்த உண்மையான மெய்ப்பொருளோடு இணையக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதைத்தான் வள்ளல் பெருமான் பரம கருணாம்பரம் சொல்றார். அவர் சொல்றார் இல்லைங்களா, பரம கருணா பரம் தற்பதம். அப்புறம் என்ன சொல்றாரு? கனக சொற்பதாதிதம் இன்ப வடிவம். ஆகவே இன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை ஏக இறைவன் நமக்கு கொடுப்பான். அதுதான் உண்மையான அகநிலை, அதுதான் அருள்நிலை. அந்த நிலையோடு ஒன்றி கலந்து உயிர் கலப்பு பெற வேண்டும் என்ற செய்தியை சொல்வதுதான் இந்த 18வது திருவடி புகழ்ச்சியினுடைய பாடல் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவை, துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.